Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாண்டியன் கோமதி கிட்ட வந்து, கோமதி, நேற்று உன்கிட்ட நான் பணம் கொடுத்தனே, அந்த பணத்தை எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கோமதி அந்த பணத்தை தேடி பார்க்குறாங்க. இப்போ கோமதி பாண்டியன் கிட்ட வந்து, எங்க நீங்கள் கொடுத்த இந்த 25,000 ரூபாய் பணம் வீட்டில் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, நீ நல்லா பார்த்துருக்க மாட்ட, நான் போயிட்டு நல்லா பார்த்து தேடி எடுத்துட்டு வரேன்னுட்டு பாண்டியன் உள்ளே போய் தேடி பார்க்குறாங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டையுமே பாண்டியன் இருந்துட்டு, வீட்டில் இருந்த 25,000 ரூபாய் பணத்தை யார் எடுத்தது சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு, அப்பா நான் தான்ப்பா அந்த பணத்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, அப்பா செந்தில் அண்ணா எடுக்கலப்பா, நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் இருந்துட்டு, அப்பா இவங்க ரெண்டு பேரும் யாருமே அந்த பணத்தை எடுக்கலப்பா, அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, டேய் நீயடா அந்த பணத்தை எடுத்த, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அந்த பணம் வீட்டுக்கு வந்தாகணும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாங்க.